வணக்கம் அன்பான மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று விழி பிதுங்குகின்ற அளவிற்கு பிரச்சனைகள் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். என்னதான் கற்றிருந்த கல்வியாக இருந்தாலும், எங்கே சென்றாலும் உங்களுக்கு எந்த மதிப்பு கிடைத்தாலும் உங்களுக்கு அவப்பெயரை உண்டு பண்ணுவது என்பது நிச்சயம். ஏன் என்று கேட்டால், ஏழாம் இடத்துக்குடைய பாதகாதிபதி குரு பகவான், கர்மாதிபதி குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறார்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT Gold.
குருவின் சாரத்தில்தான் யார் செல்கிறார்? சூரியன் செல்கிறார். மூன்று கூடையவன் அங்கே செல்லும்போது மன தைரியமாகவும் மன ஒரு சக்தியாகவும் அங்கே இருக்கும். அப்படி வருகின்ற பாதையில் குருவின் சொச்சம் ஒரு பாதம் இருக்கிறது. அதை இறங்கி ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் வருவதற்குள் உங்களை விழி பிதுங்க வைக்கும். அடுத்ததாக சனியின் சாரத்தில் வருகின்ற அந்த சூரிய பகவான் அவர் என்ன செய்வார் என்றால், உங்களுக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவனாக இருந்தாலும் இந்த மாதம் இந்த பதினைந்து நாள் மிக மிக கடினம். உங்களுடைய மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்ல இயலாது. காரணம், உங்களுடைய பல விதங்களில் சிக்கி நீங்கள் அவதிப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய உணர்விற்கு சரியான மருந்து எது என்று கேட்டால், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதனுடைய இருக்கிற திசாபுத்தி அந்தரங்களை எடுத்து அதன் வண்ணத்திலும் எண்ணத்திலும் என்ன நிலைப்பாடு இருக்கிறது என்று பார்த்து அதன் மூலமாக உங்களுக்கு எந்த நிலையில் நீங்கள் உங்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் உணர்த்துவோம். உங்களை உணர்த்த முடியும். அதன் மூலமாக தான் நீங்கள் உணர முடியும். ஏனென்றால் நாங்கள் சொல்லுவோம், கேட்பது உங்களை சார்ந்தது, அதை உணர்வதும் உணராதும் உங்கள் வினைப்பயனை சார்ந்தது. அந்த வினைப்பயனிலிருந்து விடுபட வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் உங்களை நீங்கள் உணர வேண்டும். உணர்ந்து உங்களுடைய நல்லது கெட்டதை விளக்கமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மிகவும் மிகவும் கற்றறிந்தும் நல்ல சிறப்பானவராக இருந்தும் நல்ல நெறியோடு இருந்தும் இப்பொழுது அவப்பெயரும் கஷ்டங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை விழிப்பிதுங்க வைக்கும் என்பது உண்மை. இது அனுபவ உண்மை. இதில் எத்தனை பேருக்கு இவ்வாறு செய்கிறது, எத்தனை பேருக்கு செய்யாது என்பது அவரவருடைய date of birth, time of birth, place of birth தந்து அதன் மூலமாக உங்கள் ஜாதகத்தை கணித்து அந்த ஜாதகத்திலுடைய வண்ணங்களும் எண்ணங்களும் உங்களுக்கு எப்படி செயல்படுகிறது, அதன் மூலமாக உங்களோட சுவாச பயிற்சியை எப்படி எடுத்து அதை நியூட்ரல் ஆக்கிறது என்பதை நீங்கள் உணரும்போது தான் தெரியும். இறைவன் என்பது இருக்கிறான் இல்லை என்பது அடுத்த பிரச்சனை. நீங்கள் செல்களாலும் உருவாக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு அணு ஆற்றலின் மூலமாக உங்களுடைய வெப்பநிலையானது மிகவும் சயின்டிஃபிக்காக சிந்தித்து செயல்படக்கூடிய நீங்கள் இப்பொழுது எந்த நிலையிலும் உங்களை நீங்கள் திசை திருப்ப முடியாத அளவுக்கு அவதிப்படுவீர்கள் என்பது அனுபவ உண்மையாக இருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, உங்களுடைய எதுவும் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் போய் சிக்குதல், இல்லை பிறருடைய உங்களுடைய அந்த டெலிகம்யூனிகேஷன் மூலமாக உங்களுக்கு சிக்கல் உண்டாகும். ஏன் டெலிகம்யூனிகேஷன் மூலமாக சிக்கல் உண்டாகும் என்றால் உங்களுடைய தைரியம் எல்லாமே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவ்வாறு இழக்கின்ற சூழலில் இருக்கின்ற உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால் மிகவும் கவனக்குறைவு ஏற்படும், தடுமாற வேண்டிய சூழ்நிலை வரும். வாக்கு பலிதத்தில் வாக்கு பலிதமாகும். அந்த வாக்கு பலிதம் என்னவாக இருக்கும் என்றால் உங்களுடைய உங்களுக்கே நீங்கள் கெடுதல் செய்கின்ற அளவிற்கு உங்களுடைய வாக்கு உங்களை மாட்டிவிட்டுவிடும். ஆகையினால் மிகவும் கவனமாக இருந்து முன்னோர்களின் நம் சித்தர் பெருமக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அறிவுரையின்படி உங்கள் ஜாதகத்தை இணைத்து பார்த்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வது சாதுர்த்தியமான இந்த நேரம். எனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு இவ்வளோ நாள் நீங்கள் இருந்தாலும் இன்று உங்களுடைய செயல்திறனை பாருங்கள். எங்கிருந்தோ உங்கள் மீது பழி வந்தே தீரும். காரணம், மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி லக்னம் வேறு எந்த ராசி லக்னத்துக்குரியவராக இருந்து அந்த இடத்தில் வந்து இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பாதிப்பு அவரவர்கள் பிறந்த ஜாதக ரீதியாக அமையுமே தவிர உங்களுடைய முழு பலனும் இவ்வாறு தான் இருக்கும் என்று திட்டவட்டமாக கூற முடியாது. காரணம், அங்கே இருக்கின்ற ராகு கேதுகள் உங்களை அப்படிதான் எடுத்து சொல்வார். உங்களுடைய வாக்கை பலிதமில்லாத ஆக்கும் நிலையில் இருக்கிறார். இருவரும் எதிரும் புதிருமாக இருக்கிறதுனால நீங்கள் பொது இடத்துல போய் எந்த வார்த்தைகளும் விடக்கூடாது. அப்படி நீங்கள் வா வார்த்தை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தை சில காலங்களுக்கு பிறகு உங்களை பாதிப்புக்கு ஆளாக்கிவிடும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான், பெருமாள். அந்த விஷ்ணு பெருமான் சொல்லக்கூடிய அந்த ராசியோடைய தன்மை மிதுன ராசியில தான் குரு பகவான் பலமாக இருக்கார். அந்த ராசிக்கு அதிபதியே அந்த வீட்டில் இருக்கார். இன்னும் ஓரிரு வாரத்தில் அந்த வீட்டுக்கு சுக்கிர பகவானுன்னு வரப்போகிறாரு. வாழ்க்கையில் ஒரு இடையூறுல சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு இந்த மாதம்தான். படக்கூடாத அவமானத்தையும் அவப்பேரையும் படக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். படிக்கிற ஆணோ படிக்கிற பெண்ணோ கவனமாக இருக்கணும். ஒருவேளை மிதுன ராசியில் ஒரு பெண்ணு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு காதல்னு சொல்லக்கூடிய மோகத்தில் படிக்கிற படிப்பே இழக்கக்கூடிய நேரம் வரும்.
ஒரு மிதுன ராசியில் ஒரு ஆணாக இருந்திருந்தா தான் தாயும் தகப்பனும் எதிரியாகக்கூடிய ஒரு நேரம் இந்த மாதம்தான். தன்னுடைய நட்பு, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நட்பு தான் காதலாக வெளிப்படுத்தும். அது பிரதிபலிக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். இதனால உங்கள் வாழ்க்கையிலே ஒரு டிப்ரெஷன் ஏற்படும். இந்த காதல் கிடைக்கலன்னா நான் வாழ்க்கையில் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லக்கூடிய அமைப்பும் வரும். அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கும் இந்த மாதம் பிரச்சனை, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவனுக்கும் பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சவனுக்கே இந்த பிரச்சனை தான் வரும் ஒரு பெண்ணு. ஏன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமாக வந்திருக்காரு. இந்த ரெண்டரை மாதம் உங்களுக்கு இடையூறில் தான் கொடுப்பார். யோகத்தை கொடுப்பார் பார்த்தா கொடுக்க மாட்டார். பெண்ணால் போகத்தை கொடுப்பார், அந்த போதையை கொடுப்பார். அந்த பெண்ணால் இடையூறுகள் வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த துறையில் இருந்தாலும் இந்த மூணு இந்த மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இது சரியாகிறதுக்கு வடபழனி முருகன் கோவில் வாசலில் ஒரு பழைய காலத்து ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோவிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு, வடபழனி முருகனை பார்த்துட்டு, சாமிக்கு வெளியே கிழக்கு கோபுரம் வாசலில் ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு ஒன்றை வாங்கிட்டு, இந்த மாதம் எனக்கு எந்த குறையும் வரக்கூடாது, எந்த அவமானமும் அவப்பேரும் வரக்கூடாது, நான் நினச்ச பிடிச்ச படிப்பு படிக்கணும், என்னுடைய வேலையில் உயர்ந்த பதவி சம்பளம் கிடைக்கணும், நான் என் மனைவி மக்களை நான் காப்பாற்றணும், வேற எதுவும் டிப்ரெஷனான பிரச்சனைகள் வரக்கூடாது, மோகத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடாது, போகத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. இல்லைன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவப்பேரும் கேட்குறது உறுதி. மிதுன ராசிக்கு கவனம் தேவை. ஏன்னா உங்கள் லைஃபுக்கு ஒரு கேள்விக்குறியாக வரக்கூடிய மாதம் இந்த மாதம். சுக்கிரன் ஜாதகத்தில் எங்கே பலமாக இருக்காரோ, எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண்னால் ஒரு பிரச்சனை வரும். மிதுன ராசியில் ஆணாக இருந்தால் பெண்ணால் ஒரு பிரச்சனை வரும். அது வீட்டு வேலைக்காரியாகவும் கூட இருக்கலாம். தான் என்ன தொழில் பண்ணுறோமோ அந்த தொழில் சம்பந்தப்பட்டவங்கனால ஒரு பிரச்சனை வரும். பயந்துராதீங்க, ஏமாந்துராதீங்க. முறையான வழிபாடுகளை முறையான அமைப்புகளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் தப்பிச்சிங்க. இருந்திருந்தாலும் ஆடி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஆடி மாதம் இருக்குது. ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு தான் குடும்பம் தான் ரிஷபராசிக்காரானேன்னா எனக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சாமியை வேண்டி வந்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. கவனமாக இருங்க.
படிக்கிற பிள்ளைங்க படித்து பண்புள்ள வேலை அமைஞ்சு கல்யாண காட்சிகள் நடக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு பேச்சுவார்த்தை வரும். மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப பேச்சாற்றல் மிக்கவர்கள். எதையுமே பாத்தீங்கன்னா பேச்சினாலேயே சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்கள். இவர்கள் கிட்ட வேற எந்த கலைகள் இருந்தாலும் அந்த கலைகளை விட அந்த பேச்சாற்றல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திறமை மிக்கதாக இருக்கும். மாணவ பருவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் இந்த மேடை பேச்சுல எல்லாம் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. ஒரு கல்லூரி பருவத்துல இருக்கிறாங்கன்னா அந்த கல்லூரிக்கே ஒரு டீமா இருப்பாங்க, லீடரா இருப்பாங்க, ஒரு கேப்டனா இருப்பாங்க. இப்படி அந்த ஒரு ஆஹ் நிர்வாகத்தை மேல் நடத்தி செல்லக்கூடிய ஒரு மேலாண்மை பண்ணக்கூடிய எல்லா திறமைகளும் உடையவர்கள் தான் இந்த மிதுன ராசி என்பர்கள். மேடம், குடும்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறோம் மேடம், குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள்னால எங்களுக்கு ரொம்ப ஒரு குழப்பமாவே இருக்கும். மிதுன ராசி என்பர்கள் வெளியில தான் நல்ல ஒரு ஒரு ஜாம்பவான்களாக இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே பயப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எப்போதுமே அவமானப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதனால எப்போதுமே ரொம்ப அலர்ட்டா இருந்தாலும் அந்த இடத்துல இவர்களுக்கு எப்போதுமே ஒரு கெட்ட பேருன்றது அதிகப்படியாக இருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட சில முடிவுகள் எடுக்கிறதுலயும் இவர்கள் ஒரு குழப்பமான ஒரு தீர்வையே எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் ஒரு மிக அருமையான ஒரு அமைப்பு தான். இந்த மாதிரியான அமைப்பு யாருக்குமே வராது. ஆனா சுக்கிரனாகப்பட்டவர் விரையாதிபதி இல்லையா? அந்த விரையாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால நிறைய செலவுகள், அதாவது வெளிநாட்டு போறதுக்காக நிறைய ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க, இல்ல ஒரு சுற்றுலா போறதுக்காக நிறைய செலவுகளை பண்ணுவீங்க. அந்த செலவுன்றத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒரு ஒரு செட் ஆஃப் மணி நீங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த மணி ஆகப்பட்டது செலவு ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது மருத்துவ செலவா இருக்கலாம், இல்ல குழந்தைகளுக்கு உண்டான ஒரு படிப்பு செலவாக இருக்கலாம், இல்ல மேரேஜ் எக்ஸ்பென்சஸா, எப்படியோ அந்த செலவுன்றது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்கும். இந்த காலகட்டம் அந்த ஒரு சேமிப்பு அப்படின்றது உங்களால ஒரு பண்ண முடியாத ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சிறுக சிறுக சேமித்து வைந்தாலும் வைத்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சரியா இருக்கே ஒழிய கடனை அடைக்காமல் ஒரு சேமிப்புன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு எட்டா கனியாக தான் இருக்கு. நிறைய மிதுன ராசி என்பர்கள் கார்பரேட் ஆபீஸ்ல வேலை பார்ப்பாங்க. அதாவது கார்பரேட் ஐடி நிறுவனத்துல எல்லாம் வேலை பார்ப்பாங்க. ஐடி நிறுவனத்துல லட்சக்கணக்கான ஒரு சம்பளம் வாங்கியுமே பாத்தீங்கன்னா இவர்களால எக்ஸ்பென்ஸ ஒரு ஈடுகட்டவே முடியாது. கடைசி மாத கடைசி பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு தொகையே இருக்காது. அப்படியே அப்படியே உங்களுக்கு எல்லாமே இஎம்ஐலயே போகக்கூடிய ஒரு ம வருடமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. அதெல்லாம் போனது போகட்டும் மேடம், இந்த மாசம் எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேருக்கு மிதுன ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய சிக்கல்கள் வந்துருச்சு. ஜூன் மாசம் எப்ப ஆரம்பிச்சதோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா மிதுன ராசி என்பர்களுக்கு வேலையில ஒரு சிக்கல்கள்ன்றது அதிகரிக்கச்சு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் மேலும் அதிகரிச்சுட்டு இருக்கு. அங்க போய் ஒரு பிஆர் வாங்கி நல்லா பெர்மனண்டா ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்த இடத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு ஆட்குறைப்பு ஒரு அமைப்பு வந்து அங்கிருந்து உங்களை வேலை எடுக்கக்கூடிய ஒரு நேரம்லாம் வந்துருச்சு. இப்படி நீங்க எதிர்பாராத ஒரு இடத்துல உங்களுடைய அமைப்புல மிகப்பெரிய சிக்கல்கள் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு தீராத ஒரு துயராகவே இருக்குது. இந்த காலகட்டம் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நிவர்த்தி அடைந்தாலும் ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணோட்டம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இனிமேல் இந்த வேலையை பார்த்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், நம்ம போய் ஒரு செட்டில்டு பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, எப்படியாவது காசு காசை விரயமாக்கியாவது நமக்கு ஒரு தொழில் ஏற்படுத்திக்கணும் அப்படின்றதுல ஒரு முன்னேற்பாடா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய மிதுன ராசிக்கு உண்டான அதிபதியே வக்கரமா இருக்காரு. எல்லா இடத்துலயும் போய் சண்டை போட்டு வர்றது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சண்டைகள்ல தேவையில்லாத ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு அவமானப்பட்டுட்டு வர்றது, இது எல்லாமே இருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களும் இந்த ராசி என்பர்களை இந்த மாதத்துல பெருமளவு மதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே நாலஞ்சு மாதமா அப்படிதான் மேடம் இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சல்லி காசுக்கு எங்களையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்மறையாக தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களால இவர்களுக்கு எப்போதுமே ஒரு போராட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் அந்த புதன் வக்ர நிவர்த்தி பெற்றோன்னே உங்களுக்கு அது எல்லாமே மாறிடும். அப்படியே என்ன ஒரு விஷயம் நீங்க சொன்னாலும் அதை பொறுமையாக சொல்லுங்க. உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமாக இருக்கணும். சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்தை பத்தி பெருமளவு யோசிக்காதீங்க. கொடுக்க வேண்டிய வருமானம் வர வேண்டிய வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துதான் தீரும். இப்போ ஒரு டெம்பரவரியா ஒரு ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு விரய செலவுன்றது அதிகரிச்சுட்டு இருக்கும். அதெல்லாம் ரொம்ப மனசுல போட்டு உறுத்திக்காம, ஏன்னா மிதுன ராசி என்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இது இவங்களால ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிருப்பாங்க, அதனாலதான் இப்போ இப்படி நம்மளுக்கு வந்துருச்சோ, நான் அன்னைக்கு அவனை எதிர்த்து பேசினேன் அதனாலதான் என்னை இன்னைக்கு வேலையை விட்டுட்டு அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியாக ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் போட்டுக்கிட்டே போவாங்க. அந்த அளவுக்கு நீங்க யோசிக்கிறதுக்கு இங்க வேலையே கிடையாது. வர வேண்டிய வருமானம் தடை இல்லாமல் வந்து சேரும். அதுல எந்த விதமான ஒரு குழப்பமும் வேண்டாம். வேலை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா முயற்சி செய்யுங்க. இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா வேலை கொடுத்தாதான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான டென்ஷன் கொடுக்க முடியும். வேலை இல்லாம இருந்தா டென்ஷன் இல்லாம இருப்பீங்க. அதனால வேலையை கொடுத்து டார்ச்சர் கொடுக்கறதுக்கு கிரகங்கள் எல்லா விதத்திலையும் ஒரு அமைப்பாக தான் செயல்படும். அதனால நீங்க ஒன்னும் கவலையே பட வேண்டாம். வேலைன்றது உறுதியாக ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், கன்னி ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் பாத்தீங்கன்னா மிக பலம் வாய்ந்த ஒரு செவ்வாய் தான். ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அந்த சொத்தை வந்து ஸ்திரத்தன்மையோட வாங்குறதுக்கு உண்டான ஒரு பலத்தை கொடுக்க போகுது. உங்களுக்கு ஒரு அழியா சொத்தை கொடுக்க போகுது. மத்தவங்க எல்லாம் சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டா அந்த சொத்தை ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ வச்சுட்டு வித்துருவாங்க. ஆனா அந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு ஒன்ஸ் நம்ம சொத்து வாங்கணும்னா அதை அழிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவோட இருப்பாங்க. அது வாங்குறதுக்கு உண்டான ஒரு சரியான நேரம்ன்றது இந்த ஆகஸ்ட் மாதம் தான். ஏன்னா நான்காம் இடத்துல அந்த செவ்வாய் நல்ல பலம் வாய்ந்து இருக்கிறதுனால இந்த நேரத்துல நீங்க சொத்து வாங்குறதுக்கு ஒரு பிரயத்தனம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முழுமையாக அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பதினோராம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் தான். அவர் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழிலுக்குண்டான முயற்சிகள்ல நிறைய ஒரு முதலீடுன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மிதுன ராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, இல்ல வேற ஒரு ப்ராஜெக்ட், வெளிநாட்டு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பாத்தீங்கன்னா கோடி கணக்குல, அதாவது உங்களுடைய ப்ராஜெக்டினுடைய மதிப்பே பாத்தீங்கன்னா குரோர்ஸ்ல தான் இருக்கும். அதுல ஒரு சின்ன தடை ஏற்பட்டு இருக்கு. அதுல இருந்து வெளியில வர முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன்னா உள்ள தலையை விட்டாச்சு, அதுக்கப்புறம் அதை வெளியில எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு விஷயத்தை நம்பி சில விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்திருப்பாங்க. அதுல எல்லாம் தடைப்பட்டு ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஒரு குழப்ப சூழ்நிலையோட இருப்பீங்க. இதெல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். அடுத்த கட்ட ஒரு முயற்சி செய்து அந்த முயற்சியில வெற்றி பெற்று அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு அந்த தொழில்ல போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவினைகள் அப்படின்றது இந்த காலகட்டம் பெரிதளவு இருக்காது. கொஞ்சம் ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு புரிந்துணர்வு அப்படின்றது இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். திருமணமே நடைபெறல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் திடீர்னு ஒரு நல்ல ஒரு எளிமையான ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். அது எல்லாமே இவர்களுக்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை இந்த ஆகஸ்ட் மாசம் கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களாக இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும், தொழில் அமைக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரியாக தொழில் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரியா பார்க்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT Gold.